கன்னிராசி ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வரலாறில் இடம் பிடிக்கக்கூடியவர்கள். தம் லைஃப்பை இன்னொருத்தவங்க படித்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், தன்னுடைய லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியாக மாற்றக்கூடியவர்கள். ஆமாம், நிறைய பேருக்கு தெரியுமா, கன்னிராசிக்காரவங்களை நிறைய பேர் பின்பற்றுவாங்க. கன்னிராசிக்காரவங்க நீங்கள் லேடிஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டுற புடவையிலேருந்து போடுற சுடிதார்லேருந்து நீங்கள் வச்சுக்கிற பொட்டுலேருந்து நீங்கள் வச்சுக்கிற நீங்கள் என்ன ரிப்பன் கட்டியிருந்தால் கூட அது இன்னொருத்தவங்க வந்து நல்லா இருக்கேன்னு சொல்லி தான் அது அதேமாதிரி அவங்களும் வாங்குவாங்க. நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஸ்டைலை பார்த்து அவங்க அதே ஸ்டைலை கீப் it பண்ணுவாங்க. நீங்கள் வேஷ்டி கட்டுறதுலேருந்து பேண்ட் ஷர்ட் போடுறதுலேருந்து நீங்கள் வச்சுருக்கிற கார் வரைக்கும் உங்களை பார்த்து அவங்க காப்பி பண்ணுவாங்க. எல்லாரும் பொறாமப்படுவாங்க கன்னிராசியை பார்த்து. தெரியுமா? தெரியவே தெரியாது நமக்கு. ஏன்னா கன்னிராசிக்காரவங்களுக்கு எவ்வளோ சோகம் இருந்தாலும் வெளியில் ஒரு புன்னகை இருக்கும். எப்படிங்க நீங்கள் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்பான். எப்படிங்க உங்களுக்கு மட்டும் நீங்கள் துணிஞ்சு ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னு பார்ப்பான். அந்த துணிச்சல் அதிகமாக இருக்கும். அதான் கன்னிராசியோட பெரிய பலம். அதனால் நீங்களாம் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இடம் பிடிக்கலாம். லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களாலலாம் முடியாதுங்கிற வார்த்தையே கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரியை கண்டிப்பாக எழுத முடியும். அது நீங்கள் நிச்சயமாக ஒரு வரலாறு படைக்க முடியும். எத்தனையோ பேர் ஸ்டோரி எழுதுகிறாங்க, எத்தனையோ பேர் ஸ்டோரியில் உருவாக்குறாங்க. இந்த காலமே உங்களுக்காக சப்போர்ட் பண்ணும். அப்படிப்பட்ட ஸ்டோரியை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்கு கண்டிப்பாக உண்டு. ஸ்டோரி இடம் பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எப்படி உருவாக்குறது? நான் ஏற்கனவே சொன்னேன், 3 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. அந்த 3 நட்சத்திரமும் 3 திசைகளை வருது. உத்தர நட்சத்திரம்னா சூரிய தசை, அஸ்த நட்சத்திரம்னா சந்திர தசை, சித்திர நட்சத்திரம்னா செவ்வாய் தசை. இதில் தான் பிறக்கிறீங்க. எந்த திசையில் வேணாலும் பிறங்க. உங்களுக்கு இப்போ என்ன புத்தி நடக்குது அதை பாருங்கள். இந்த புத்தி நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கணும் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் தான் வரலாறுல இடம் பிடிக்க போகிறீங்க. குறித்து வச்சுக்கிங்க, இது நடக்கும். எப்படி தெரியுமா? இப்போ நீங்கள் பிறக்கும் பொழுது சூரிய திசையில் பிறந்திருக்கீங்க, சந்திர திசையில் பிறந்திருக்கீங்க, செவ்வாய் திசையில் பிறந்திருக்கீங்க, கன்னி ராசிக்காரவங்க, ரைட்டு. இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது இதுதான் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு பிறக்கின்ற காலகட்டத்தில் இப்போ நடக்கிற புத்தி உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குதா? சூரிய புத்தி நடந்ததுன்னா கப் சிப்புன்னு இருங்க, யாரையும் பகச்சிக்காதீங்க, அரசாங்க காரியங்களில் ஈடுபடாதீங்க, யாருக்கும் சவால் விடாதீங்க, சிவனை கும்பிடுங்க. சூரிய புத்தி நடக்கும்போது இவ்வளோதான். நீங்கள் சிவனை கும்பிடும்போது நல்ல மாற்றம் ஏற்படும், யமனை வெல்ல முடியும். நம்மளுடைய வளர்ச்சியை வெளியில் காட்டிக்க வேண்டாம், நான் யாரும் வெளியில் தெரியப்படுத்திக்க வேண்டாம், செல்லாகாது, செல்லுபடியாகாது.
சூரிய புத்தி அப்படி ஒரு மைனஸை கொடுக்கும். அதே பாருங்க, சந்திர புத்தி நடக்கும். சந்திர புத்தி உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். நீங்கள் ஆசைப்படுறதை நடத்தும். உங்கள் மூளை பிரைட்டு இன்னும் வேகமாக வேலை செய்யும். எனக்கு இவ்வளோ வேலை செய்தப்போ மூளை அப்படின்னு நீங்களே ஆசைப்படுவீங்க. சந்திர புத்தி எப்போ நீங்கள் பல பேரை வசீகரப்படுத்திடுவீங்க. இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு சந்திர புத்தி பல பலத்தை கொடுக்கும், பண பலத்தை கொடுக்கும், பல பலத்தை கொடுக்கும், பண பலத்தை கொடுக்கும். செவ்வாய் புத்தி பூமி வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, சொத்து தகராறுகள் நீங்கும். உங்களுக்கு உடம்பு சம்பந்தமான அசௌகரியங்கள் ஏதாவது இருந்தால் விலகும். செவ்வாய் புத்தி நல்ல பலத்தை கொடுக்கும் கன்னியாராசிக்கு, பரிபூர்ணமான யோகத்தை கொடுக்கும். பயப்படாதீங்க. மனை லாபம், மண் லாபம் கண்டிப்பாக ஏற்படும். புதன் புத்தி நடக்குதுன்னு வச்சுங்க கன்னிராசிக்கு, நீங்கள் என்ன படிச்சீங்களோ, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதில் சக்ஸஸ் ஆவீங்க. உங்களை ஜெயிக்க இன்னொருத்தன் பிறந்து வரணும். நீங்கள் பிரில்லியண்ட்டாக எப்போ உங்கள் டேலண்ட் வெளியில் தெரியும்னா புதன் புத்தி வரும்போது தான். எந்த திசையில் புதன் புத்தி வந்தாலும் உங்கள் டேலண்ட்டை பளிச்சிடும், மின்னுவீங்க. ஆமாம், புதன் புத்தி வரும்போது சான்சஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு எதுவும் தெரியாதுங்க, எனக்கு எதுவுமே வராதுங்க, நான் அவரை கேட்டு தான் செய்வேன், இவரை கேட்டு தான் செய்வேன், சுவரை கேட்டு தான் செய்வேன்னு சொல்லாதீங்க. எதுவாக இருந்தாலும் தலையாட்டுங்க, பார்த்துப்போம். புதன் புத்தி உங்களை பெரிய அளவில் அசுர வளர்ச்சி ஏற்படுத்தும், தன்னம்பிக்கை உண்டாக்கும். உங்கள் மேலே நிறைய பேருக்கு வந்து உங்கள் நிறைய பேரோட பார்வையில் நீங்கள் பட ஆரம்பிப்பீங்க. விஐபி அந்தஸ்துகள் கிடைக்கும். புதன் புத்தி உங்களை அசுர வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்கள், குரு புத்தி நல்ல நண்பர்களை கொடுக்கும். உங்களுக்கு நட்பு தான் துணை, நல்ல நட்புகள் தான். உங்கள் டேலண்ட்டை பார்த்து சில பேர் உங்களால் வளர்ச்சி பெறுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பீங்க, அவங்க உங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பாங்க. ஒன்றே நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் எந்த உதவி செஞ்சாலும் திருப்பி உங்களுக்கு வேற ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க. அப்போ குரு உங்களுக்கு சகாயப்படுத்துவார். நிறைய குருமார்கள் நட்பு கிடைக்கும், குருமார்கள் உதவி பண்ணுவாங்க. நிறைய பேர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உறவுகளை விட நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சமூக சிந்தனைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களாக இப்போ நீங்கள் ஜொலிப்பீங்க குரு புத்தியில். இது நடக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், சுக்கிர புத்தி. சுக்கிர புத்தி வரும்போது காசு இருக்கிறத வெளியில் காட்டிக்காதீங்க, அழகு இருக்கிறத வெளியில் காட்டிக்காதீங்க, வசதி இருக்கிறத வெளியில் காட்டிக்காதீங்க, வீட்டுக்குள்ளே யாரையும் விடாதீங்க. வீட்டுக்கே வந்தாலும் வாசல்லே உட்கார வச்சு பேசி அனுப்பிடுங்க சுக்கிர புத்தி வரும்பொழுது. ஏன்னா இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு சுக்கிர புத்தி வரும்போது பணம் செலவாயிடும். பேங்க் பேலன்ஸை வெளியில் காட்டிக்காதீங்க. யார்ட்டையாவது நல்லா உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், டிடிங் டிடிங்னு ஒரு மெசேஜ் வரும். செல்ஃபோன் அப்படி நம்மளுடைய டீப்பாயில் இருக்கும். பார்த்தா அதில் உங்கள் பேங்க் பேலன்ஸ் 2,16,000 வரும்னு போட்டிருக்கும். 15 நிமிஷத்தில் ஒருத்தன் கடன்காரன் வந்து 1.5 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிடுவான். அப்படி ஒருத்தன் பார்த்துருப்பான் அந்த பார்வையை. இந்த கண் பார்வைங்கிறது கன்னிராசிக்கு பயங்கரமாக அடிக்கும். கண் திருஷ்டியில் மட்டும் நீங்கள் தப்பவே முடியாது. அதனால் ரகசியத்தை நிறைய மெயின்டைன் பண்ணணும். அதில் சுக்கிர புத்தியில் ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். ஒன்றும் தெரியாதவனை போல இருங்க, ஒன்றும் இல்லாதவனை போல இருங்க. கஷ்டப்பட்டுட்டு ஒருத்தன் வந்து கேட்பான், அம்மா அப்படின்வான். இப்போ தான் வச்சுருந்தேன் தம்பி, பாக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லுங்க, தப்பு இல்லை.
சுக்கிர புத்தியில் மட்டும் மனம் இறங்கிடாதீங்க, எல்லாம் காலி. அதேமாதிரி அந்த நேரத்தில் யாருக்கும் கமிட்மெண்ட் ஆகிடாதீங்க. நான் உனக்கு இதை வாங்கி கொடுக்குறேன், அதை வாங்கி கொடுக்குறேன், இதை செய்கிறேன்னு. சுக்கிர புத்தியில் ரொம்ப கவனமாக இருங்க. எல்லாத்தையும் நாங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் அப்போ போயிடும். சனி புத்தி யோகத்தை கொடுக்கும், ஆயுள் பலத்தை கொடுக்கும். எது இருந்தாலும் உயிர் இருக்கும். அந்த உயிர் இருந்தால் போதும், உலகத்தை நம்ம ஆளலாம். அதனால தான் பல சரிவுகளை சந்திச்சுட்டும் கன்னிராசி அடுத்தடுத்து மேலே ஏறுறீங்கன்னா கடவுளுடைய அருள் தான், குலதெய்வத்தோட அருள் தான், ஐயப்பனுடைய அருள் தான், தெய்வம் தான் உங்களுக்கு துணை. மனிதர்கள்லாம் உங்களுக்கு துணை கிடையாது, ஏமாற்றிக்கிட்டே இருப்பான். காரியம் முடிஞ்சவொடனே கழுத்தை எடுத்துகிட்டு போயிடுவான். நிறைய நண்பர்களை பார்ப்பீங்க, நிறைய மனிதர்களை பார்ப்பீங்க, உறவுகளை பார்ப்பீங்க. எல்லாம் போலி, எல்லாம் போலி. உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். தெரிஞ்சுக்கிற நேரம் உங்களுக்கு நல்ல நேரம். அதான் தசாபுத்தியை தான் காட்டும். அதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் சூரிய புத்தி வரும்பொழுது, சுக்கிர புத்தி வரும்பொழுது மிகப்பெரிய கவனமாக இருக்கணும். யாருக்கும் மயங்காதீங்க. உங்களை யாராவது ஆட்டி வைக்க நினச்சாங்க, யாராவது ஆசையை தூண்டி உங்களுக்கு இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன் இப்படி வா அப்படின்னா, இந்த கன்னிராசி கஷ்டப்படுறது ஒன்றே ஒன்று, ஆசையில் தான் போகும். ஏதோ ஒரு ஆசையை ஒருத்தன் தூண்டிடுவான், ஏதோ ஒரு இச்சை, பணமாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், அதிர்ஷ்டங்கிற பேராக இருக்கட்டும், யாரோ ஒருத்தன் நம்மளை மோசம் பண்ணிடுவான். அந்த இடத்துல நீங்கள் விழாதீங்க ப்ளீஸ். அந்த இடத்த பிடிங்க, உங்களுக்கு அதுதான் உங்களுடைய பலம். நீங்கள் மற்ற எல்லா புத்தியை விட புதன் புத்தி சூப்பராக இருக்கும். சுக்கிர புத்தியிலையும் சூரிய புத்தியிலையும் கவனமாக இருங்க கன்னிராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரலாறு கண்டிப்பாக படைக்க முடியும், மனிதர்களை புரிந்து கொள்ள முடியும், நல்லது நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான்.
ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமீஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தவனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு 3 விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேரம், கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான்.
அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் 1. இந்த பதிவுடைய பார்ட் 2 தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் அப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.